நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு ஒரே நாள்ல 30க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு இருக்காங்க. இந்திய நாடாளுமன்ற வரலாற்றுல ஒரே நாள்ல இத்தனை எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவது இதுதான் முதல் முறையும் கூட. போன வாரம் நாடாளுமன்றத்தில் நுழைந்த சிலர் புகை வரும் குப்பிகளை வீசி ரகளையில ஈடுபட்டாங்க. நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தலாகவும் இது பார்க்கப்பட்டது. இந்த விவகாரத்தில் இதுவரைக்கும் 6 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில போலீசார் இது தொடர்பா விசாரணை பண்ணிட்டு வராங்க. இதுக்கிடையே இப்ப நாடாளுமன்றம் நடைபெற்று வரும் நிலையில போன வாரம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற பாதுகாப்பு மீறல் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவையில் விளக்கம் கொடுக்க வேண்டும் என்பதை எதிர்க்கட்சி எம்பிக்கள் வலியுறுத்தி இருக்காங்க. அவங்கள அமைதி காக்க சபாநாயகர் பல தடவை சொன்ன போதிலும் கூட அவங்க அமித்ஷா விளக்கம் கொடுக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்திருக்காங்க. இதையடுத்து குறைந்தபட்சம் 30 எதிர்க்கட்சி எம்பிக்கள் லோக்சபாவில இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். எஞ்சிய குளிர்கால கூட்டத்தொடர் முழுவதும் இவங்க இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த விவகாரத்துல போன வாரம் 13 எதிர்க்கட்சி எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள நிலையில இப்ப மேலும் 30 எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டே இருக்காங்க. இது தவிர மேலும் 3 எம்பிக்கள் சிறப்புரிமை குழுவின் அறிக்கை வரும் வரைக்கும் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது பாதுகாப்பு மீறல் தொடர்பா உள்துறை அமைச்சரின் அறிக்கையை கேட்டதற்காக இதுவரைக்கும் 43 எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டே இருக்காங்க. ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி மற்றும் அந்த கட்சியின் துணைத் தலைவர் கௌரவ் கோகாய் உள்ளிட்டோரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் கல்யாண் பானர்ஜி, சௌகதா ராய் மற்றும் சதாப்தி ராய், அதேபோல திமுக எம்பிக்கள் ஆ ராஜா, தயாநிதி மாறன் உள்ளிட்டோரும் இந்த பட்டியலில் இப்ப சேர்க்கப்பட்டுள்ளனர்.